Audio Jungle. Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். SS media செய்திகளுடன் நான் உங்கள் கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருக்கும் செய்தி மெட்ராஸ் வரலாறு, எம்.ஜி.ஆர் வளர்த்த சிங்கம் குறித்து தெரியுமா? வாருங்கள் காணலாம். எம்.ஜி.ஆர் வளர்த்த சிங்கம் சென்னை சென்ட்ரலுக்கு பின்னால் இருந்த my ladies பூங்காவின் அருகில் அமைக்கப்பட்ட மிருக காட்சி சாலையில் வைக்கப்பட்டிருந்தது. இப்போது வண்டலூரில் இருக்கும் மிருக காட்சி சாலையை விட பன்மடங்கு சிறிய அழகான மிருக காட்சி சாலை அது. அதை சென்னை மாநகராட்சி நிர்வகித்து வந்தது. இந்த மிருக காட்சி சாலைக்கு முன்னால் ஒரு மிருக காட்சி சாலை சென்னையில் இருந்தது. அது எட்வர்ட் கிரீன் பால்ஃபர் சென்னை மியூசியத்தின் அதிகாரியாக இருந்தபோது உயிரிழந்த விலங்குகளை பாடம் பண்ணி வைக்கப்பட்ட அருங்காட்சியகத்தின் அருகே உயிருள்ள விலங்குகளையும் கொண்டு வந்து வைத்தால் மக்களிடம் பெரும் வரவேற்பு கிடைக்கும் என எண்ணினார். சுமார் 300 உயிரினங்கள் அங்கே கூண்டுகளில் அடைத்து வைக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டது. புலி, சிறுத்தை, பறவை இனங்கள் எல்லாம் அங்கு இருந்தன. ஒரே இடத்தில் உயிருள்ள ஜீவன்களும் பாடம் செய்து வைத்த விலங்குகளின் உடல்களும் அங்கே இருந்தன. இறந்த உயிரினங்களை பதப்படுத்தி வைத்திருப்பதால் இது செத்த காலேஜ். உயிரோடு விலங்குகள் இருந்த இடத்தை உயிர் காலேஜ் என்பர். செத்த உயிரினமோ உயிரோடு இருப்பவையோ ஒரு கைடு அவற்றை பற்றி மக்களுக்கு விளக்கி சொல்வதால் மக்கள் அவற்றை காலேஜ் என்று சொல்லியிருக்கலாம். இப்போதும் சென்னை சேத்துப்பட்டில் பால்ஃபர் சாலை இருப்பதை பார்க்கலாம். அவர் அங்குதான் வசித்தார். 1854 உருவாக்கப்பட்ட இந்த மிருக காட்சி சாலை அடுத்த 10 ஆண்டுகளில் ரிப்பன் பில்டிங் பின்புறம் இருக்கும் பியூஃபில்ஸ் பார்க் அருகே மாற்றப்பட்டது. செத்த காலேஜ் வளாகத்தில் இருந்த அந்த உயிர் காலேஜ் இடப்பற்றாக்குறை காரணமாக இங்கே வந்தது. சுமார் 116 ஏக்கர் நிலப்பரப்பு மிருக காட்சி சாலைக்கு இருந்தது. அன்றைய தேதியில் தெருநாய்களை விலங்குகளுக்கு கரியாக பயன்படுத்தப்படும் வழக்கம் இருந்தது. தெருநாய்களை பிடிக்க வண்டிகள் வரும்போதெல்லாம் மக்கள் இந்த விஷயத்தை சொல்வார்கள். 1970 வரையே தெருநாய்கள் இதற்கு பயன்படுத்தப்பட்டன. பிறகு விலங்கு பிரியர்களின் போராட்டத்துக்கு செவி சாய்த்து நாய்கள் தப்பின.
1963 முதல் 1984 வரை இந்த இடத்தில்தான் உயிர் காலேஜ் இருந்தது. ஊரிலிருந்து யாராவது வந்தால் நண்பர்கள் கையில் ஒரு ரூபாய் முழுதாக இருந்தால் உடனே ஜூவுக்கு செல்வது வழக்கமாகிவிட்டது. அங்குதான் எம்.ஜி.ஆர் வளர்த்த சிங்கத்தை பார்ப்போம். புரட்சி நடிகர் எம்.ஜி.ஆர் நன்கொடையாக வழங்கியது என்ற போர்டு ஒன்று இருக்கும். அதன் பெயர் ராஜா. ராஜா என்றால் திரும்பி பார்க்கும். மக்கள் அடிக்கடி அந்த பெயரை சொல்லி அழைத்து அதை மிகுந்த வெறுப்படைய செய்த காலகட்டத்தில் அது திரும்பி பார்ப்பதை நிறுத்திவிட்டது. சிலர் எம்.ஜி.ஆர் குரலில் அழைத்து கவர்வதற்கு முயற்சி செய்வார்கள். அடிமை பெண் படத்தில் எம்.ஜி.ஆர் கட்டி உருளும் சிங்கத்தை பார்த்திருப்பீர்கள். அந்த சிங்கம்தான் அது. எம்.ஜி.ஆரின் வீட்டில் அவருடைய அரவணைப்பில் வளர்க்கப்பட்ட சிங்கம். தன் கடைசி காலத்தில் இப்படி நிராதரவாக விடப்பட்டது எனக்குள் மிக வேதனையான சித்திரமாக படிந்துவிட்டது. 80களில் ஒரு நாள் எம்.ஜி.ஆர் அதை ஜூவுக்கு வந்து பார்த்துவிட்டு போனார். அதன் பிறகு எம்.ஜி.ஆர் வளர்த்த சிங்கம் மறைந்தது என்று செய்தியாக பார்த்தேன். எம்.ஜி.ஆர் மீது இருந்த ஏக்கத்தினாலேயே அது இறந்து விட்டதாக அப்போது பேசிக்கொண்டார்கள். அதன் பாடம் செய்யப்பட்ட உருவம் இப்போது எம்.ஜி.ஆர் நினைவு இல்லத்தில் உள்ளது. அந்த ஜூவை இப்போது பார்க்க வேண்டுமானால் ஒரே ஒரு வழி இருக்கிறது. SSR Vijayakumari நடித்த காக்கும் கரங்கள் படத்தை பாருங்கள். அதில் இடம்பெறும் அள்ளித்தண்டு காலெடுத்து அடிமேல் அடியெடுத்து பாடல் முழுக்க முழுக்க அங்கு படமாக்கப்பட்டதுதான். சிறியவர்களுக்கு 15 காசு, பெரியவர்களுக்கு 25 காசு என போர்டு போட்டிருக்கும். பல ஜூக்களிலும் நுழைந்ததும் முதலில் மனித குரங்குகள் தான் வைத்திருப்பார்கள். நான் பார்த்த பெங்களூரு, திருவனந்தபுரம், மைசூர், சென்னையின் ஜூக்களில் இவைதான் முதன்மை வகிக்கின்றன. ரயில் நிலையம் விஸ்தரிப்பு வேண்டி இந்த உயிர் காலேஜ் வண்டலூருக்கு மாற்றப்பட்டது. புறநகர் ரயில் நிலையம் அமைக்கப்பட்ட போது இந்த மிருக காட்சி சாலையும் மூர் மார்க்கெட்டும் சென்னையின் அடையாளத்திலிருந்து ஓய்வு பெற்றன. ராட்ச இரும்பு வாகனங்கள் இந்த இரண்டின் சமாதியின் மீதுதான் இப்போது தடதடக்கின்றன. ரயில் நிலையத்தின் தேவைக்காக இவை இரண்டும் இடிக்கப்பட்டன. மூர் மார்க்கெட் அங்கே விற்காத பொருள்கள் இல்லை. அம்மா அப்பாவை தவிர எல்லாவற்றையும் அங்கே வாங்கலாம் என்று சொல்வார்கள். குரங்கு, பச்சை கிளி, ஸ்கவுட் ட்ரெஸ், வண்ண மீன்கள், அரிய பழைய புத்தகங்கள், 4 பேண்டு ரேடியோ, பூத கண்ணாடி, ரெக்கார்ட் பிளேயர் எல்லாமே அங்கு விற்கும். வட இந்தியாவிலிருந்து வந்து கடை விரிப்பார் இருந்தனர். அவர்களின் விற்பனை வினோதமானது அது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.